இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய கோயில் தலங்கள் ஒன்றான பூரி ஜெகநாதர் கோயிலுங்க. இது ஒரிசாவில் இருக்குது. ரொம்ப நாள் ஆசைங்க இந்த கோயிலுக்கு போகணும், ரொம்ப ஆசை. இந்தியாவில் பிரசித்தி பெற்ற எல்லா கோயிலுக்கு போகணும் ரொம்ப ஆசை. இது வந்து வைணவ தலம். பூரி ஜெகநாதர்னால் சிவன் கோயில் நினச்சிட்டு இருக்காங்க, இல்லை வைணவ தலம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மூலவராக பூரி ஜெகநாதர் காட்சியளிக்கிறார். சுபத்திரை, பலராமன் மூணு சிலைகள் அங்கே இருக்குது. மூணுமே மரத்தில் செய்யப்பட்ட சிலைகள் சொல்கிறாங்க. கொஞ்சம் நல்லா ஹைட்டாக இருக்கும். உருவங்கள் வந்து ரொம்ப இதாக இருக்காதுங்க. அந்த கையும் முகம் மட்டும்தான் தெரியும். இந்த கோயிலுக்கு வந்து நாங்கள் வந்து ஈரோட்டிலேருந்து சென்னைக்கும் இன்டர்சிட்டி மூலமாக சென்னைக்கு ரெண்டு மணிக்கு போய் ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்கு வந்து எங்களுக்கு பூரி ஸ்பெஷல் ட்ரெயின் பூரிக்கு. அங்கே ஈவினிங் நாலு மணிக்கு கிளம்புன ட்ரெயின் அடுத்த நாள் மதியம் வந்து ரெண்டு மணிக்கு ரீச் ஆச்சு. ரூமில் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் நாங்கள் மாலை வேளையில் அஞ்சு மணிக்கு தரிசனம் பண்ணுறதுக்கு கோயிலுக்கு போனோம். கோயிலில் வந்து நல்லா சிறப்பான தரிசனமாக இருந்துச்சு. கூட்டம் வந்து இருந்துச்சு, இருந்தாலும் நாங்கள் ஒரு மணி நேரத்துக்கு தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். இந்த கோயிலோட விசேஷம் பார்த்திங்கன்னா, அது தேர், வருஷத்துக்கு ஒரு தேர், ஜூன் ஜூலை மாதம் வந்து தேர் திருவிழா வைப்பாங்க. அதில் வந்து பூரி ஜெகநாதர் வந்து ஊர்வலம் வருவாங்க. அந்த மூணு தெய்வங்களும் சேர்ந்து சுபத்ரா, பலராமன், பூரி ஜெகநாதர். நல்ல ஒரு சிறப்பான தரிசனங்க. ஏன்னா அந்த கோயில் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயிலாக கருதப்படுதுங்க. ஒரு பழமையான திரு பழமையான ஒரு திருத்தலம். இன்னும் நிறைய இடத்துக்கு போனோம். கொனாரக் சூரியனார் கோயிலுக்கு போயிருக்கோம். அதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் நான் போடுறேங்க. சிலிக்கா ஏரி, அடுத்து வந்து தாராதரணி சக்தி பீடம், நிறைய இடங்களுக்கு போனோம். நாலு நாள் மொத்தம் ஏழு நாள் டூருங்க. நாலு நாள் டூரு, ஒரு ஒன்றரை ஒன்றரை மூணு நாள் வந்து எங்களுக்கு பயணத்தில் சரியாக போச்சு. சுவையான உணவுங்க. மூணு வேளை உணவும் வந்து யாத்ரா சர்வீஸ் சர்வீஸ் சுப்புரத்னம் சார் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். சமையல்கார் ரெண்டு சமையல்கார் கூடயே வந்தாங்க. நாங்கள் பத்து பேர் கொண்ட குழு தான் போயிருந்தோம். நல்லா இருந்துச்சு, எல்லா இடமும் சூப்பராக இருந்துச்சு. நல்லா அருமையான தரிசனம். அடுத்தடுத்த காட்சி.